Tirunelveli யில் ஐடி ஊழியர் kavin கொலை வழக்கில் கைதான காவல் உதவி ஆய்வாளர் சரவணன் மற்றும் அவரது மகன் சுர்ஜித்திடம் cbcid போலீசார் விசாரணையை நடத்தியிருக்கிறார்கள். நேற்று நடந்த விசாரணையில் அந்த சம்பவம் எப்படி நடந்தது என்பது பற்றி நடித்து காட்டியிருக்கிறார் surjith.
நான் நிற்கிறேன், அந்த நிற்கிறாள் அந்த இடம்.
தூத்துக்குடி மாவட்டம் ஆறுமுகமங்கலம் பகுதியை சேர்ந்தவர் சாஃப்ட்வேர் என்ஜினியர் kavin செல்வ கணேஷ். இவர் பட்டியலின சமூகத்தை சேர்ந்தவர். இவர் கடந்த 27ஆம் தேதி Thirunelveli KTC நகரில் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவம் தொடர்பாக kavin காதலித்ததாக கூறப்படும் பெண்ணின் சகோதரர் surjith என்பவரை பாளையங்கோட்டை போலீசார் கைது செய்தனர். மேலும் surjith மீது குண்டர் சட்டத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. காவல்துறையில் எஸ்ஐயாக பணியாற்றும் சுர்ஜித்தின் பெற்றோர் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டு இருவரும் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டார்கள். மேலும் சுர்ஜித்தின் தந்தை சரவணனை போலீசார் கைது செய்தனர். இந்த நிலையில்தான் தற்போது kavin கொலை வழக்கை cbcid போலீசார் விசாரித்து வருகின்றனர். அதன் தொடர்ச்சியாக வழக்கு தொடர்பாக விசாரணை நடத்துவதற்காக சிறையில் இருக்கும் surjith மற்றும் அவரது தந்தை சரவணன் ஆகியோரை 2 நாட்கள் காவலில் எடுத்து விசாரிக்க cbcid போலீசாருக்கு Thirunelveli நீதிமன்றம் அனுமதி கொடுத்து உத்தரவிட்டது. இதனையடுத்து நேற்று முன்தினம் இரவு பாளையங்கோட்டை பெருமாள்புரத்தில் உள்ள cbcid காவல் அலுவலகத்துக்கு சரவணன் மற்றும் surjith ஆகியோர் அழைத்து வரப்பட்டனர். அவர்களிடம் டிஎஸ்பி ராஜ்குமார் நவ்ரோஜ் தலைமையிலான போலீசார் தனித்தனியாக விசாரணையை மேற்கொண்டனர். நேற்றும் விசாரணை தொடர்ந்தது. டிஎஸ்பிக்கள் ராஜ்குமார் நவ்ரோஜ், அருணாச்சலம், காவல் ஆய்வாளர்கள் உலகராணி, பார்வதி, சேகர், சந்தான லட்சுமி உள்ளிட்டோர் விசாரணை நடத்தினர். அப்போது இந்த கொலைக்கு யாரேனும் சதித்திட்டம் தீட்டி கொடுத்தார்களா, முன்கூட்டியே முடிவு செய்யப்பட்ட கொலையா, வேறு யாரேனும் கொலையில் தொடர்புடையவர்கள் இருக்கிறார்களா என்பது குறித்து 50க்கும் மேற்பட்ட கேள்விகள் 2 பேரிடமும் கேட்கப்பட்டது. ஒரே கேள்விக்கு இருவரும் சரியாக பதில் கொடுக்கிறார்களா அல்லது முரண்பட்ட பதில்கள் வருகிறதா என்பது குறித்து போலீசார் கண்டறிந்தனர். இதனிடையே cbcid SP ஜவஹரும் தந்தை மற்றும் மகன் இருவரிடமும் விசாரணையை நடத்தியிருக்கிறார்.
அப்போது கொலை நடைபெற்ற பாளையங்கோட்டை கேடிசி நகர் பகுதிக்கு சரவணன் மற்றும் சுர்ஜித்தை அழைத்து சென்று விசாரணையை நடத்தியுள்ளனர். அப்போதுதான் கவின்குமாரை எப்படி surjith கொலை செய்தார் என்பதை அதிகாரிகள் முன்பு surjith நடித்து காட்டினார்.
Subscribe to Oneindia and never miss an update.